இந்த வண்ண கோலங்களைப் போல நம் அனைவரின் வாழ்விலும் வண்ணங்கள் மலர, எண்ணங்கள் செழிக்க, சந்தோஷம் பெருக இந்த தமிழர் திருநாளை வண்ண கோலங்களிட்டு வண்ணமயமாக வரவேற்போமா? எனது அன்பான அனைத்து உழவர் தெய்வங்களுக்கும் எங்கள் குடும்பத்தின் சார்பாக பொங்கல் மற்றும் மாட்டுப் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். Hello guys, welcome to Sripriya vlog. So இந்த வீடியோவில் எங்கள் வீட்டு பொங்கல் செலிப்ரேஷனை தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வண்ண கோலங்களோட ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். லாஸ்ட் இயர் நான் தனியாக தான் கோலம் போட்டேன், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஸோ இந்த இயர் நம்ம துணைக்கு கூட்டுக்கலாம் அக்காவையும் சேர்த்து அப்படின்னு சொல்லிட்டு என் சிஸ்டர் ஹெல்ப்போட ரொம்ப பெருசாக அழகாக கோலம் போட்டு முடிச்சாச்சு. இந்த கோலம் போட்டு முடிக்கிறதுக்கே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. என் அக்கா தான் ஃபுல்லாகவே போட்டாங்க, நான் ஜஸ்ட் அவங்களுக்கு ஹெல்ப் தான் பண்ணேன். நெக்ஸ்ட்டு ஒரு பெரிய டாஸ்க்கே வந்து பூஜை ரூமை க்ளீன் பண்ணி நீட்டாக பண்ணுறது தான். ஸோ அதையும் அழகாக பண்ணி இதில் வந்து என் ஹஸ்பண்டோட ஷேர் ஜாஸ்தி. ஸோ அவங்க தான் எல்லாம் க்ளீன் பண்ணி நீட்டாக பண்ணாங்க. ஸோ நம்மளோட பங்கு இதில் கம்மி தான். அழகாக பூஜை ரூம் க்ளீன் பண்ணி நீட்டாக பண்ணி எனக்கு கொடுத்துட்டாங்க. ஸோ நமக்கு பெரிய வேலையே
பட்டு பொங்கல் ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டியா?
பண்ணிக்கிட்டே இருக்கேன்.
என்ன உள்ள வச்சு பண்ணிட்டு இருக்க? வெளியே போன வருஷம் வெளியே போனோம்.
அதுவா இந்த வருஷம் வந்து நம்ம பெருசாக கோலம் போட்டிருக்கோம்ல, ஸோ அதை அழிக்க மனசு வராமல் வெளியே பண்ணியாச்சு.
சிறப்பு.
இதோ இந்த குக்கிங் தான். ஸோ நம்மளோட பார்ட் வந்துருச்சு. அவ்வளோ வேலை இருந்தது இன்னைக்கு குக்கிங்கில்.
பொங்கல் மட்டும் கரெக்டாக பொங்கலை பார்த்துக்க.
இவர் சொன்னா அப்படியே பொங்கிருமா அது?
A few moments later.
நானும் ஆக்சுவலி ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணேன், பொங்கும் பொங்குன்னு சொல்லிட்டு அப்படியே நின்றுட்டே தூங்கிட்டேன்.
வந்துரு வந்துரு வந்துரு,
ஆக்சுவலி என் ஹஸ்பண்ட் வேறு அப்பப்போ வந்துட்டு இன்ஸ்பெக்ஷன் மாதிரி வந்து கேட்டுட்டு போயிட்டே இருந்தாங்க, ரெடி ஆயிடுச்சா சாப்பிடணும், ரெடி ஆயிடுச்சா முடிஞ்சிருச்சு
ஒரு வழியா பொங்கிடுச்சு போல.
நல்லாவே பொங்கிடுச்சு.
அப்படின்னு சொல்லிட்டு.
டக்கு டக்குன்னு தட்டு போட்டு எடுத்துட்டு வா. போட்டு பொங்கலுக்கு ஸ்பெஷல் என்னென்ன சமைச்சிருக்க?
வா பார்க்கலாம். ஒயிட் ரைஸ், அப்புறம் சுண்டல், வடை, அப்புறம் பூசணிக்காய் பொரியல் பண்ணியிருக்கேன், அப்புறம் வாழைக்காய் பொரியல் பண்ணியிருக்கேன், அப்புறம் கோஸ் பொரியல் பண்ணியிருக்கேன், பாயாசம், ஒயிட் பாயாசம், சாம்பார், அப்பளம். ஸோ இன்றைக்கி நம்ம பொங்கல் ஸ்பெஷல் வந்து வெஜ் மீல்ஸ்.
ஒரு வழியாக எல்லா வேலையும் முடிச்சுட்டு என் ஹஸ்பண்டுக்கும் பையனுக்கும் தலை வாழையில கட் பண்ணி விருந்து போட்டாச்சு, வெஜ் மீல்ஸ் போட்டாச்சு. ஸோ அவங்க ஹாப்பியாக சாப்பிட்டாங்க. ஆனாலும் என் ஹஸ்பண்டுக்கு ஒரு குறை இருந்துச்சு, என்னென்னா வெஜ் மீல்ஸ் தானே கொடுத்துருக்கேன், நான்வெஜ்ஜை பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இன்றைக்கி பொங்கல் கண்டிப்பாக வெஜ் தான் இருக்கணும், அதனால் கம்ப்ளீட்டாக வெஜ் கொடுத்தாச்சு. இதே மாதிரி உங்கள் வீட்டில் நீங்கள் எப்படி பொங்கல் செலிப்ரேட் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத என்னோட கண்டிப்பாக கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்கள் ஃபேமிலிக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பெட்டரான கண்டென்ட்டை நான் ஷேர் கொடுப்பேன். இந்த பொங்கல் திருநாளில் பொங்கல் பொங்கி வழிவது போல உங்கள் இல்லங்களில் வளமும் நலமும் பொங்கி பெருகி வழிய வேண்டும் என்று நான் மனமாற வாழ்த்துகிறேன். அனைவருக்கும் பொங்கல் மற்றும் மாட்டுப் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
சாப்பாடு நல்லா இருக்கா?
ம், நல்லா இருக்கு.
ம் வெஜ் மீல்ஸ்.
பார்த்தா நான்வெஜ் மீல்ஸ் மாதிரி இருக்கு. சாம்பார் சோறு தானே, நல்லா தான் இருக்கு.
பொங்கலுக்கு நான்வெஜ் மீல்ஸாக கொடுப்பாங்க, வெஜ் மீல்ஸ் தான் கொடுப்பாங்க.
அப்புறம் என்ன வெஜ் மீல்ஸ் தனியாக வேற சொல்ற?
ஃபுல் மீல்ஸ், கம்ப்ளீட்டாக ஃபுல் மீல்ஸ் சொல்கிறேன்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
எனக்கு சொந்தம்னு சொல்லி ஒரு இருக்க ஒரே ஜீவன் இவங்க ரெண்டு பேரும் தான். அவங்களே நான் லஞ்சுக்கு கூப்பிட்ருந்தேன். வந்து சாப்பிட்டுட்டு என் ஃபுட்டு எப்படி இருந்தாலும் நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவாங்க. அதே மாதிரி சொல்லி முடிச்சிட்டாங்க. ஓகே கைஸ், ஒரு வழியாக அந்த பொங்கலை என் ஃபேமிலியோடு நான் செலிப்ரேட் பண்ணிட்டேன். உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you so much. Bye.